வணக்கம் மக்களே. மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் முதலமைச்சரை அங்கிள்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பல விமர்சனம் வந்துச்சு. நிறைய பேர் விஜய்க்கு நாகரிகமே தெரியல அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. விஜய் எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சாங்க. அங்கிள் வார்த்தை நாகரிகமா இல்லாத வார்த்தைன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா முதலமைச்சர் என்னை அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு நீங்க யாருமே கேட்கல, எதுக்கு எங்க பிள்ளைங்களை அப்பான்னு கூப்பிட சொல்றீங்க, அப்பான்னு என்ன கூப்பிடுங்க சொன்ன முதலமைச்சர் நம்ம பசங்களுக்கு எதுவுமே பண்ணல. ஆனா அவங்க பையனுக்கு நிறைய பண்ணாரு. எம்எல்ஏ ஆக்குனாரு, அமைச்சர் ஆக்குனாரு, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லி ஆசையா சொல்றாரு. அப்பான்ற வார்த்தை மரியாதையான வார்த்தைனா அங்கிள்ன்ற வார்த்தை மரியாதை தான் இருந்திருக்கும். விஜய்க்கு அரசியல் நாகரிகம் தெரியல, மேடையில் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதே திமுக காரங்க எத்தனை கட்சிக்காரங்களை ஆபாசமா பேசியிருக்காங்க. அன்னைக்கு யாருமே இதை பத்தி யாரும் பேசவே இல்லை. அதே திமுக காரங்களும் ஏன் இப்படி பேசுறேன்னு கேட்கல. இன்னைக்கு விஜய் பேசின வார்த்தை அங்கிள்ன்ற வார்த்தை தப்புன்னு பேசுறாங்க. இன்னொரு விஷயம் சொல்ல போனா, கேப்டன் விஜயகாந்த் குடிகாரன் மேடையில பேசினாங்க. அப்போது முதலமைச்சர் மு கருணாநிதி இருந்தாரு, இப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருந்தாரு. அப்பெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியல் மேடையில அங்கிள் சொல்லிட்டாருன்றதுக்காக எல்லாரும் வரிஞ்சு கட்டி பேசுறாங்க. விஜயகாந்துக்காக அன்னைக்கு யாருமே குரல் கொடுக்கவே இல்லை. குடிகாரன் சொன்னாங்க, 6 மணிக்கு மேல விஜயகாந்த் வெளியே வர மாட்டாருன்னு சொன்னாங்க. அதெல்லாம் அன்னைக்கு கேவலமா தெரியலையா? அதெல்லாம் அரசியல் நாகரிகம்னு உங்களுக்கு தெரியலையா? இன்னைக்கு விஜய் அவர்கள் முதலமைச்சர் அங்கிள்னு சொல்லிட்டாருன்னு எல்லா கட்சியில இருந்தும் பேசுறீங்க, எல்லாரும் அவர் விமர்சனம் பண்றீங்க. அரசியல் நாகரிகம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. அப்போ மத்த கட்சிக்காரங்க பேசுறப்ப நீங்க கேட்டுருக்கணும். இதெல்லாம் இப்ப ஏன் கேக்குறீங்கன்னா, விஜய் அவர்கள் அரசியல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறாரு. இதை இப்ப மக்களிடையே விஜயை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது, அவரை முடிஞ்ச வரைக்கும் அவரை எவ்வளவு மட்டம் தட்ட முடியுமோ மட்டம் தட்டுவோம் அப்படின்றதா உங்களோட நோக்கமா இருக்கு. என்ன இருந்தாலும் வருகின்ற 2026 தேர்தலில் மக்கள் முடிவு பண்ணுவாங்க, யார் நல்லது பேசுறாங்க, யாரு கரெக்டுன்னு. நீங்க என்ன தான் சோசியல் மீடியா இல்ல அரசியல் விவாத மேடையில தொலைக்காட்சியில நீங்க என்னதான் பேசினாலும் மக்கள் போட போற ஓட்டு தான் எல்லாருக்குமே தீர்மானம் பண்ணும். அரசியல் நாகரிகம் என்பது எல்லாருக்கும் உண்டு. அரசியல் கட்சி தலைவர்கள் நாகரிகமா பேசணும்னா எல்லா கட்சிக்காரங்களும் நாகரிகமா பேசணும். இன்னைக்கு விஜய் அங்கிள் சொன்ன ஒரு வார்த்தை உங்களுக்கு நாகரிகம் இல்லைன்னா நீங்க ஆபாசமா பேசக்கூடிய வார்த்தைகளும் நாகரிகமான வார்த்தைகள் கிடையாது. இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.